Hi friends, good morning. எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, group4 notification வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அறிவிக்கை நாள் பார்த்தீங்க அப்படின்னா 30/1/2024. அப்ளிகேஷன் போடுறதுக்கான டேட் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டேட் என்றைக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 28/2, பிப்ரவரி 28 தான் லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட் என்றைக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 9/6/2024 ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 9:30லேருந்து 12:30 மணி வரைக்கும் எக்ஸாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இப்போது இந்த குரூப் 4ல் பார்த்தோம் அப்படின்னா சில திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் வந்து சில பதவிகள், சில டிபார்ட்மெண்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபாரஸ்ட், ஆவின் அந்த மாதிரி சொல்லிட்டு சில எக்ஸ்ட்ரா டிபார்ட்மெண்ட்டும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏஜ் லிமிட்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே சிலபஸ் தான். மொத்தம் வந்து எவ்வளோ பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 6244 பணியிடங்களுக்கான அறிவிப்பு கால்ஃபர் அப்படிங்கிறது வெளியாகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க தயவுசெய்து இனிமேல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏற்கனவே படித்து கடந்த முறை தேர்வு எழுதி தவற விட்டவர்கள் இந்த முறை நன்கு ரிவிஷன் செய்து நல்லபடியாக தேர்வை அணுகணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதில் பேட்டர்ன் வந்து அதே தான். தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, பொது அறிவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கணக்கு அப்படிங்கிறது. ஸோ அதே மாடல் தான். வயது வரம்பு மட்டும் கொஞ்சம் மாற்றங்கள் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இதை வந்து ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏஜ் லிமிட் பற்றி நம்ம அப்புறமா வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க அவங்களே வந்து. ஓகேவா? ஸோ நல்லா படிங்க ஃப்ரெண்ட்ஸ். All the best.